வெல்கம் டு சிஸ்டர் அஃபிஷியல் இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அது என்ன அப்படின்னா உங்கள் ஆதார் எண் வங்கி கணக்குடன் இணைந்துள்ளதா மேலும் மகளிர் உரிமை தொகை எந்த வங்கிக் கணக்கில் வர வைக்கப்படும் இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பதிவை ஷேர் பண்ணுங்கள் கிளிக் பண்ணுங்கள் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஆதார் எண் உங்கள் வங்கி கணக்கில் இணைஞ்சிருக்கா உங்கள் ஆதார் எண் எந்த பேங்கோட லிங்க் இருக்குது அதை இப்போ நம்ம பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க அதில் சர்ச் பாக்ஸில் மை ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு என் டைப் பண்ணி என்ட்ரு பண்ணுங்கள் என்னுடைய லிங்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் சர்ச் பண்ணால் மேலே ஃபஸ்ட் ஆப்ஷனில் மை ஆதார் அப்படின்னு சொல்லி கொடுக்குற இருக்கு கொடுத்துருக்காங்கல்ல அதை கிளிக் பண்ணுங்கள் அடுத்த பேஜ் உங்களுக்கு இப்படித்தான் ஓப்பன் ஆகும் அந்த பேஜில் மேலே கொடுத்துருக்குற அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள் இப்போ அடுத்த பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும் அந்த பேஜில் மேலே இருக்கில்ல அந்த மை ஆதார் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள் இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும் இதில் நாலாவது ஆப்ஷனில் இருக்கிற ஆதார் சர்வீஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க அடுத்த பேஜ் உங்களுக்கு இப்படித்தான் ஓபன் ஓப்பன் ஆகும் அந்த பேஜில் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஆதார் லிங்கிங் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை கிளிக் பண்ணுங்கள் அடுத்த பேஜ் உங்களுக்கு இப்படித்தான் ஓப்பன் ஆகும் அந்த பேஜில் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க கீழே பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் இப்போ அடுத்த பேஜில் உங்களுடைய என்டர் ஆதார் நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம் அதில் உங்களுடைய ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள் கீழே கேப்சா கேட்டிருப்பாங்க அதில் கேப்சாவை என்ட்ரு பண்ணுங்கள் இப்போ லாக்இன் வித் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க அதை கிளிக் பண்ணுங்கள் இப்போ உங்கள் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும் அந்த ஓடிபியை அதில் என்ட்ரு பண்ணுங்கள் ஓடிபியை அதில் என்ட்ரு பண்ணி கீழே லாக்இன் இருக்கும் லாக் கொடுங்க இப்போ அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும் பேஜ் இப்படித்தான் ஓப்பன் ஆகும் இந்த பேஜில் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் இப்போ அடுத்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும் அந்த பேஜில் ஆதார் நம்பரில் எந்த பேங்க் மேப்பிங் ஆகிருக்கு அப்படின்றத அதில் காட்டும் ஆதாரோடைய லாஸ்ட் ந ஃபோர் டிஜிட் நம்பர் காட்டும் பேங்க் நேம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பேங்கில் உங்கள் ஆதார் எண் லிங்க் ஆகியிருக்கு அப்படின்றத அதில் காட்டும் இப்போ அந்த அக்கௌண்ட் நம்பர் ஆக்டிவேட்டில் இருக்கா அப்படின்றதையும் கீழே காட்டும் கீழே லாஸ்ட்டாக அந்த பேங்க்கோட ஆதார் நம்பரை எப்போ லிங்க் பண்ணிங்க அப்படின்ற டேட்டையும் காட்டும் தான் நம்ம ஆதார் எண்ணில் எந்த பேங்க் லிங்க் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம செக் பண்ணுற முடியும் நமக்கு இந்த மகளிர் உரிமை தொகைக்கு நிறைய பேருக்கு ஒரு ரூபா க்ரெடிட் ஆகிருக்கு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் க்ரெடிட் ஆகலை அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தீங்க மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கும் போது எந்த பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்தீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்டில் ஆதார் எண் இணைஞ்சிருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃபர்ஸ்ட்டாக உங்களுடைய ஆதார் எண் எந்த பேங்க் அக்கௌண்ட்டோட இணைச்சிங்களோ இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் மகளிர் உரிமை தொகை ரூபாய் க்ரெடிட் ஆகும் இந்த பதிவை பயன்படுத்தி உங்கள் ஆதார் எண்ணில் எந்த பேங்க் லிங்க் ஆகிருக்கோ செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பேங்க் அக்கௌண்டில் ஒரு ரூபா கிரெடிட் ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்கள் செக் பண்ணி பார்த்தோம் அதுலேயும் அமௌண்ட் கிரெடிட் ஆகலை அப்படின்னா டிசம்பர் பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் அதுக்குள்ளே எல்லாருக்கும் அமௌண்ட் கிரெடிட் ஆகிரும் அதுக்கு மேலேயும் உங்களுக்கு கிரெடிட் ஆகலை அப்படின்னா இங்கே அருகில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு சென்று எதுக்காக அமௌண்ட் கிரெடிட் ஆகலை அப்படின்றத கேளுங்க ஆன்லைனில் எதனால அமௌண்ட் கிரெடிட் ஆகல அப்படின்றத செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா அதை நம்ம சேனலில் ஒரு பதிவாக நான் அப்லோட் பண்ணுவேன் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கரலாம் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க இந்த பதிவை எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் வீடியோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்